Hello friends, welcome to Jyothima family Tamil. என்னங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான vlog ஒரு ரேண்டம் ரொட்டீன் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து ஸ்கூல் ஃபுல் டே இருந்தது அப்படின்னா அன்றைக்கி பிஸியாக இருப்பேன். ருட்டீனும் வந்து பிஸியான ருட்டீனாக இருக்கும். ரொம்ப சோம்பேறித்தனம் இல்லாமல் காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிறது இந்த மாதிரியெல்லாம் பண்ணி வேலையெல்லாம் முடிச்சிருவேன் 8 o'clockலாம். இதே ஆஃப் டே ஸ்கூல் இருந்ததுன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். எனக்குலாம் ஆஃப் டே ஸ்கூல் இருந்தால் ரொம்ப நேரம் தூங்கலாமான்னு இருக்கும், ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். அந்த மாதிரி சோம்பேறித்தனம்லாம் இருக்கும் பொழுது என்னோடய டைம் வந்து நான் எப்படி வந்து யூஸ் பண்ணுறேன், அதை என்னென்னலாம் வந்து அந்த வேலையெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறேன் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த க்ளீனிங் ஒர்க்கு, அதுக்கப்புறம் வீட்டில் வந்து வேறு ஏதாச்சும் நெய் காய்ச்சறது, இந்த மாதிரி வந்து பெண்டிங் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் சாட்டர்டே சண்டேயில் கண்டிப்பாக செய்ய முடியாது. அப்போ இந்த மாதிரி டைமை வந்து நான் பயன்படுத்திப்பேன். அப்போ வந்து நம்மளுக்கு அந்த சோம்பேறித்தனமும் இருக்காது, எனக்கு கொஞ்சம் வேலையும் வந்து பார்த்திங்கன்னா செஞ்ச மாதிரி இருக்கும். நம்மளோட பால்கனியில் வச்சுருக்க செடி எல்லாமே சூப்பராக தழைஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த வெற்றிலை செடி வந்து வச்சு ஒரு 4-5 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போடுறதுக்கு நான் இந்த செடியிலேருந்தே எடுத்துக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. ஃபங்கஸ் எல்லாம் எதுவும் இல்லாமல் செடி நல்லாவே வளர்ந்துருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ராகன் ஃப்ரூட்டை தினமும் பார்த்துக்கிட்டு இருப்பேன், எப்போ தான் இந்த செடி வளர்ந்து ஒரு பழம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்குது அந்த பழம் வந்து பார்க்குறதுக்கு. இப்போ சம்மர் டைமுங்கிறதுனால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து அந்த அளவுக்கு வந்து செய்யறது கிடையாதுங்க. காலையில் கூழ் வந்து செஞ்சுருவேன். கூழ் வந்து அம்மா செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க அப்பா கிட்ட. அந்த கூழ் இருக்கும், அதை வந்து கரைச்சிட்டு நல்லா மோர் போட்டு கரைச்சிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய்லாம் இருக்குது வீட்டில், அதெல்லாம் வச்சு சாப்பிட்ருவோம். காலையில் வந்து கூழ் தான் டிஃபனே. அதை குடித்தா மட்டும்தான் இந்த வெயிலுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. ஏன்னா மதியம் வந்து 12:30 1 மணிக்கு நான் வீட்டில் இருந்து கிளம்புவேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சரியான வெயில். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டும் போக முடியாது. அதனால வந்து அப்போவும் வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிடுவேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிற வேலை இல்லை, அதனால நம்ம இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு லாண்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோட் போட்டு வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு அதையும் வந்து ஃபுல்லாக வந்து அலசி எடுத்துகிட்டு போயிட்டு காய வைக்கணும். அந்த டைமில் வந்து பாத்திரம்லாம் எடுத்து போட்டுட்டு இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மகாவுக்கு ஹேர் ஃபால் ஆகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டேண்ட்ரஃபாக இருக்கிற மாதிரி இருக்குது. சரி ஓகே, ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு கிட்டத்தட்ட 4-5 மாதமாக வெறும் வந்து கோகோனட் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணுறதுனால அவளுக்கு இந்த மாதிரி இருக்கான்னு தெரியல. முன்னாடியெல்லாம் நான் ரெகுலராக சோம்பேறித்தனப்படாமல் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவேன். இப்போ வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஆயிட்டனால இதெல்லாம் ரெடி பண்ணாமே இருந்தேன். இந்த முறை வேறு வழியே இல்லை, கண்டிப்பாக செஞ்சிடணும்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அரை லிட்டர் இருக்கும். அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயில் 2 ஆலோவேரா பெட்டல்ஸை வந்து மேலே இருக்கிற அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணிவிட்டு அதில் வந்து நல்லா வந்து ஒரு நெல்லிக்காய் அதோட வந்து கருவேப்பிலை வந்து போட்டிருக்கேங்க. இதை மட்டும்தான் போட்டிருக்கனே. அதை மட்டும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு எண்ணெய் வந்து காஞ்ச பிறகு அதை போட்டு சிம்மில் வச்சிடணும். ஏன்னா அதிகமாக வச்சோம் அப்படின்னா ஃபுல்லாக கருகிரும், அதில் இருக்கிற அந்த ஃபுல்லாக சத்துக்களும் போயிடும். அதனால வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுட்டு சிம்லேயே நல்லா கொதிக்க விடணும். இன்னொரு பக்கம் ஃப்ரிட்ஜில் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு. இந்த ஆடையெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். பால் வந்து வாங்குவோம் இல்லைங்களா, அதோட ஆடையெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அதனால் நெய் காய்ச்சிடலாம், கொஞ்சம் பட்டர் ரெடி பண்ணி வைக்கலாம், பட்டரும் கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ரெடி பண்ணுற ரொம்பவே கஷ்டமாயிருச்சு. திடீர்னு நடுவில் வேறு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு தண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரீசரில். அது வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூப்ஸ் ரெடி பண்ணி எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு, ஐஸ் க்யூப்ஸ் வச்சா வந்து ஓப்பனில் வைக்கிறதா இருக்கேன்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் தண்ணி ஊற்றி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன்னா ஐஸ் க்யூப்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து அதை நல்லா உடச்சி எடுத்துப்பேன். இப்போ நம்ம வந்து அப்படியே டைரெக்டாக எடுத்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம நெய் காய்ச்சணும் அப்படின்னா அதில் தண்ணியெல்லாம் நிறைய இருக்கும். அப்போ நமக்கு கொதிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், அந்த கேஸும் வந்து வீணாகும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கேஸ் மேலெல்லாம் வந்து கேஸ் ஸ்டவ் மேலெல்லாம் வந்து அந்த தண்ணியெல்லாம் வந்து தரிச்சிரும். ஃபுல்லாக இடமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு வெண்ணெயாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சியில் போட்டு அடைச்சிட்டு அந்த ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் கொஞ்சம் போட்டு கொஞ்ச நேரம் விட்டோம் அப்படின்னா, நான் வந்து பிளெண்டர் வச்சுருக்கேன், அதை வச்சு பிளெண்டர் வச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வெண்ணெயே தனியாக வந்துருங்க. வெண்ணெய் தனியாக வந்தது. அதை ஃபில்டர் பண்ணுறதுக்கு 2-3 ஃபில்டர் வந்து வச்சுருந்தேன். அந்த ஃபில்டரை வச்சு நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு.
கிச்சனில் இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக ஏதாச்சும் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக பாத்திரம் சேர்ந்துரும். ஏன்னா வந்து வெண்ணெய் எடுக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் நெய் காய்ச்சறதுக்குன்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு, ஹேர் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று ரெடி பண்ணேன். ஒரே நாளில் இது எல்லாமே பண்ண முடியாது. என்கிட்ட இரும்பு கடாய் வந்து இது மட்டும்தான் இருக்குது. அதனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு ஹேர் ஆயில் நைட்டு பூராவுமே நம்ம இந்த கடாயில் வந்து வச்சிடணுங்க, மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் காலையில் ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா அதில் பச்சை கற்பூரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிஞ்சளவு நல்லா வந்து நசுக்கி சேர்த்துட்டு அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதோடு நம்ம வந்து கொஞ்சமாக வந்து கோகோனட் ஆயில் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹேர் க்ரோத் நல்லா வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எதுவுமே கிடையாது, வெறும் 3 பொருள் தான். ஒரு நெல்லிக்காய் போட்டிருக்கேன், ஆலோவேரா பெட்டல்ஸ் வந்து ஒரு 2 போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரம் லாஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து எண்ணெய் கொதிக்கிறப்பவே பச்சை கற்பூரத்தை வந்து சேர்க்கக்கூடாது. அதை நல்லா ஆறின பிறகு கொஞ்சமாக வந்து நசுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது நல்லா மணமாகவும் இருக்கும். ஹேர் க்ரோத்துக்கு நல்லா வந்து ஸ்டிமுலேட் பண்ணும் அந்த பச்சை கற்பூரம். அதை ஃபில்டர் பண்ணி வச்சுட்டு மறுநாள் வந்து நெய் காய்ச்சிடலாம், இன்றைக்கி வந்து ஒரு வேளை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நெய் கிடச்சிதுங்க. அது மட்டும் இல்லாமல் பட்டரும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்து நம்ம ப்ரெட் டோஸ்ட் பண்ணுறப்ப நம்ம அந்த ஒரு ஒரு ஸ்லைஸ் வந்து பட்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறை தான் நம்ம நெய் காய்ச்சினா கூட கொஞ்சம் அதிகமாக வேஸ்ட் ஆகுது. ஆனால் பட்டராக யூஸ் பண்ணோம் அப்படின்னா எதுவுமே வேஸ்ட் ஆக மாட்டேங்குது. அதனால் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ கையோடு இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன்னா தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். ஏன்னா ஈவினிங் வரத்துக்கு ஒரு 5:45 போல் ஆயிரும். அப்போ வந்த பிறகு இந்த கிச்சனை பார்த்த உடனே பயங்கர டென்ஷன் ஆயிரும். அதனால் இப்போவே முடிச்சிடலான்னு சொல்லிட்டு டைம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 11:30 ஆகுது. இருக்கிற பாத்திரத்தெல்லாம் வழித்து சிங்கில் போட்டுட்டேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு கேஸ் ஃபுல்லாக கேஸ் ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணுறேன். இது க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன யூஸ் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சர்ஃபெக்சல் அந்த பவுடர் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக வந்து தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக விம் ஜெல் இருந்தது அப்படின்னா அதையும் ஒரு 2 ட்ராப் ஊற்றி நல்லா டைல்யூட் பண்ணி அதை வச்சு நல்லா வந்து ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிட்டு மேலே வந்து இந்த மைக்ரோ ஃபைபர் ஸ்பாஞ்ச் வச்சுருந்தேன், அதை வச்சு தொடச்சிட்டேன் அப்படின்னா நீட்டாயிரும். ஏன்னா அது மேலே தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி எனக்கு பர்னர் எல்லாம் வீணாக போயிடுச்சு. அதனால இப்போல்லாம் நான் அதை வாஷ் பண்ணுறதே கிடையாது. இந்த மாதிரி வந்து நம்ம லிக்விட் வச்சு ஃபுல்லாக வந்து ஸ்க்ரப் பண்ணி மைக்ரோ ஃபைபர் ஸ்பாஞ்ச் வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு வெட் கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து கண்டிப்பாக நம்ம ஒரு காஞ்ச கிளாத்தில் வந்து தொடச்சி விடணும். அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். அது ஃபுல்லாக தொடச்சிட்டு கவுண்டர் டாப்பெல்லாம் தொடச்சிட்டேங்க. இந்த செம்பு பாத்திரம் கழுவாமே இருந்தது ஒரு 2 நாள் ஆயிடுச்சு. ஏன்னா 2 நாளாக வேலையாகவே இருந்தது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சோப்பு ஒரு பேட்ச் செஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து ஆயில் ரெடி பண்ணேன். இன்றைக்கி வந்து நெய் காய்ச்சிட்டேன். ஓரளவுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சுது. அடுத்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோதுமை, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் கேழ்வரகு இதெல்லாம் வந்து வாங்கி அதெல்லாம் க்ளீன் பண்ணி அதெல்லாம் வந்து அரைச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி தான் என்னோடய டைமை வந்து நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். செம்பு பாத்திரம் கழுவுன பிறகு தான் எனக்கு கிச்சன் பார்க்குறதுக்கே பளிச்சுன்னு இருக்கும். ஏன்னா வந்து அதுதான் வந்த உடனே பார்க்குற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த தண்ணி வந்து நம்ம காப்பர் குடம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக 2 டேஸ் ஒன்ஸ் நம்ம வந்து க்ளீன் பண்ணி தான் ஆகணுமே. வெறும் லெமனும் சால்ட்டை வச்சு நல்லா வந்து தேய்ச்சிட்டு சபீனாவை கையிலேயே வச்சு தேய்ச்சோம் அப்படின்னாவே சூப்பராக பளபளன்னு ஆயிரும். கிட்டத்தட்ட ஒரு 15 இயர்ஸாக வந்து இந்த குடத்தை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃப்ரெஷ் வாட்டர் தான் யூஸ் பண்ணுறோம் நாங்கள், ஆர்ஓ எதுவுமே போடலைங்க. எங்களது லைட்டாக கொஞ்சம் சால்ட் வாட்டருங்கிறதுனால இந்த சிங்க் பக்கத்துலலாம் கொஞ்சமாக வந்து அந்த சால்ட் வந்து படிஞ்சிருக்கு. நீட்டாக ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால குளிச்சுட்டு வந்துட்டேன். ஈவினிங் வந்து முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் போடணும்னு சொல்லிட்டு தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். எனக்கு வந்து காலையில் சாதம் காலையிலேயே வடிச்சிட்டேன். சாதம் வடிச்சிட்டு கேரட் பொரியல் வந்து எடுத்துக்கிட்டேன், தயிர் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்துகிட்டு போகிறது. மீதி இருக்கிறது எல்லாமே நைட்டு வச்சு அப்படியே மேனேஜ் பண்ணிட வேண்டியது தான். இவ்வளோ பட்டர் வந்திருக்கு பாருங்கள். இந்த பட்டர் வெளியவே இருக்கட்டும், ஏன்னா அதோட மேலே இருக்கக்கூடிய அந்த பாக்ஸோட மூடி எங்கே போட்டேன்னு தெரியல. வாஷ் பண்ணி போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அது வந்த பிறகு தேடி எடுத்து நான் ஈவினிங்காக எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு கோஸ் போட்டு கூட்டு வச்சுருக்கேங்க. இவ்வளோ தான் வந்து சிம்பிளாக முடிச்சாச்சு. அப்புக்குட்டியும் வந்து ஸ்கூல் கிளம்பிட்டான், மகா பாப்பாவும் காலேஜ் கிளம்பிட்டாங்க. காலையில் கூழ் குடிச்சிட்டு சாதமே அவனுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டான், கர்ட் ரைஸு எடுத்துன்னு போயிட்டான். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து சாமியும் கும்பிட்டுட்டு நான் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். என்னோடய வந்து ஹாஃப் டே ஸ்கூல் இருக்கிறப்ப என்னோடய ருட்டீன் இப்படி தான் இருக்குமே. ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி டைமில் நான் வந்து இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் எடுத்து செஞ்சு அந்த வேலையெல்லாம் முடிச்சிருவேன். இன்னும் ஒரு வேலை பெண்டிங் இருக்குது, அந்த மாவெல்லாம் அரைக்கிற வேலை இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த வேலை முடிச்சுட்டு ஸ்டோர் ரூம் க்ளீன் பண்ணணும், அந்த வேலைலாம் இருக்குது. இந்த மந்த்து மட்டும்தான் ஹாஃப் டே இருக்கும். ப்ளஸ் 2க்கெல்லாம் எக்ஸாம் முடிஞ்சுது அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபுல் டே ஸ்கூல் வந்துடும். அதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி வச்சு
எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ சம்மர் டைமுங்கிறதுனால நெய் வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா தினமும் ஊற்றிட்டு மகா அப்பா சாப்பிடுவார். அதனாலே ரொம்ப அர்ஜென்ட்டாக வந்து இந்த வேலையை செஞ்சேனே. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவிலேருந்து கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு மெசேஜாச்சும் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.